என்று என் தம்பி வருவதாக செய்தி இதுவரைக்கும் காணவில்லையே.
ஆகட்டும்.
சரி பார்க்கலாம்.
அண்ணா, உடைய அன்பு தம்பி முத்து வணங்குகிறேன். என்ன வார்த்தைகள் என்ன பார்த்துங்க.
தம்பி என்றுமே நலமோடு இருக்க வேண்டுமடா. ஆமா ஆமா, எல்லாரும் சென்றாய், அனைத்து பட்டப்படிப்பு முடித்து விட்டாயா?
சென்ற இடமெல்லாம் சிறப்பு. உடைய தம்பி பயின்ற கல்லூரியில் உடைய தம்பி தான் முதல் மாணவன் அண்ணா.
யார் இது?
தெரியல, ஆனந்த் தெரியல, பெண்ணோன்னு தெரியல,
ஐயா எனக்கு தெரியலீங்களா?
இல்ல சத்தியமா தெரியல,
தெரியலங்க, உண்மையாவே தெரியல, சத்தியமா தெரியல.
சத்தியமா தெரியல. கிராஸ் ஆகிறிய தெரியலையே.
அப்ப நேத்தா இருந்தேன்னா
அப்ப நல்லா இருக்கும்போது தெரிஞ்சுது.
உன்னை கொடுத்தா தெரியலங்க.
ஏன் சத்தியமா கொட்டா விட்டு எங்கேயும் போகல, கொட்டா விட்டே தான் இருக்கிறேன்.
கொட்ட ஊர்லயே ஆளை காணுமே. இல்லை போனீங்க போனீங்க,
கொட்டா விட்டு எங்கேயும் போகல.
எங்க போனீங்கன்னு சொல்ல
அண்ணா, அயல்நாடு சென்று பட்டங்கள் படித்துக் கொண்டிருந்த என்னை அதிர்வார்த்த காரணம் என்னவோ?
தம்பி, தாய் தந்தை இருவரும் என் நாட்டு பொறுப்பை என்னிடத்தில் ஒப்படைத்துட்டு காசி யாத்திரை சென்று விட்டார்கள்.
எனது
என் நாட்டுக்கு நான் தாண்டா மன்ன.
இந்த நாட்டிற்கு மன்னனாக முடிசூட்டிக் கொண்டீர்களா?
உண்மைதானடா?
என்ன இது, நீண்ட நாளாக எண்ணியிருந்த எண்ணம் என்றே நிறைவேறிக்கின்றது. இருந்தாலும் அந்த கண்குள்ளா காட்சியை பார்க்க முடியவில்லை என்றுதான் மன வேதனையோடு இருக்கின்றேன் அண்ணா.
இருந்தாலும் அப்படியா?
ஆமாண்ணா. ஏண்டா ஒரு போன் பண்ணீங்களா?
போன் பண்ணிருப்பேங்க. அப்ப கொரோனா டைம்,
கொரோனா டைம் தான் பதவி பிரமாணமா?
பஸ் எல்லாம் போலங்க.
அப்படியா?
நீ நந்தே எப்படி வருவேன்னு போன் பண்ணல. நான்
பரவாயில்லையா, என் மேல இந்த அளவுக்கு இறக்கம் இருக்குது,
கிட்னி வேலை செய்யணுங்க.
ரொம்ப சந்தோஷமா இருக்குது அண்ணா.
கிட்னி வேலை செய்ய, ஓலை வேலை செய்தாடா யார் அவன்?
இருந்தாலும் உங்களை பார்த்து விட்டேன். நம்ம பெற்றெடுத்த தாய் தந்தை எங்கே அண்ணா?
காசி யாத்திரை சென்று விட்டார்களாடா.
காசியத்தில் சென்று விட்டார்களா? இந்த நாட்டிற்கு மன்னனாக முடிசூட்டி கொண்டு முடிசூட்டி விட்டு நான் இருவரும் நலமாக இருக்க வேண்டும் என காசி யாத்திரை சென்று விட்டார்களா?
ஆமாண்டா.
ஆமா, நான் சின்ன வயசுல துள்ளி குதித்து விளையாடி இருக்கின்றேன். நம்முடைய அரண்மனையில் அழகான சிலை ஒன்று இருக்கின்றது. இந்த சிலை எங்கிருந்து கொண்டு வந்தீங்கன்னா?
யாரும் கொண்டாடலங்க. நான் தான் 1050 ரூபாய் கட்டி எடுத்து வச்சுக்கிறேன்
1000 ரூபாய் கேலி.
இந்த சிலைக்கு மதிப்பு வெறும் 1050 தானா?
Token advance.
Token அட்வான்ஸா? அப்ப ஒண்ணும் அவனு பணம் கட்ட வேண்டியது இருக்கு.
இந்த சளியில அதிக ஓட்டை இருக்குது.
ஓட்ட
இருக்கு, கண்டிப்பா இருக்கதான் செய்யணும். இந்த சிலை ஏன்னா
சிலைன்னு இருந்தா ஓட்டை இல்லாமையா இருக்கும்.
இருக்கதான் செய்யும்.
இந்த அழகு வாழ்ந்த சிலையை செதுக்கிய உளி எப்பேற்பட்ட உளியாக இருக்கும்.
சிலையை உளி கூர்மையான ஒளி தான் செஞ்சிருக்கணும். இதை எத்தனை கூர்மையோ.
அது உளி இருக்கிறவன் பேசணும். உளி இல்லாத நான் ஏன் கத்தி நடக்கணும்?
உளியில தான் என்ன காட்டானா இங்க நடக்கிறேன். அண்ணா, இந்த சிலை எங்கிருந்து கொண்டு வந்தீங்கன்னா?
விஜயா
இந்த தங்க சிலைதானடா என் மனைவி கச்சலையடா, என் மனைவி அடா.
என்னங்க என்னங்க தம்பி இருக்காங்க, நினைக்க போற தவா நினைப்பாங்க.
டேய் தம்பி நின்னுக்கிறான்டா, வாடா நம்ம கூட அது மாதிரி பண்ணலாம்.
ஐயோ தம்பிங்க,
மாட நம்ம கூட
டேய், என்ன பண்ண போற நீ?
கத்தி எடுத்து அறுத்துருவேன் நானு.
ஆபரேஷன் பண்றீங்களா நீங்க கூட?
பெத்த பையா
எனது உங்களுக்கு திருமணம் நடந்து முடிந்து விட்டதா?
உண்மைதானடா?
போங்கடா, உங்க மேல எனக்கு கோபம்.
ஏன்
நீங்கள் மன்னனாக காட்சியை தான் என்னால பார்க்க முடியல. உடைய திருமண காட்சியாவது பார்க்க வேண்டும் என்று ஆசைப்பட்டு நாடா படுவாவி.
பார்க்க முடியல?
நீங்க கேட்பீங்க தான்
கல்யாணத்துக்காக ஒரு லட்சம் போட வேண்டியது தானடா.
இல்லைங்க, எல்லாம் புகைப்படம் எடுத்து வச்சிருக்கிறேன்.
புகைப்படமா?
ஆமா, நிச்சயதார்த்தம், தாலி கட்டுறது, ஆமா, பந்தக்கால் நடுறது, முதல் ராத்திரி நடக்கிறது.
அப்படியா? பெண்ணனுப்பு நடந்தது.
முதல் ராத்திரி ஐயோ என்னங்க
டேய், என்னடா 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 சொல்ற?
யா கத்துவ ஐயா யா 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 10 நாளுக்கு ஒரு நாள் ஆடி காடுகிற
டேய், என்னடா சொல்ற?
ஃபர்ஸ்ட் நைட் நடக்க சொல்லு.
எங்கடா இருந்த நீ? எங்கடா இருந்த?
கட்டில தான் உட்காந்துருந்தேன்.
அடா பாவி, புகைப்படம் எடுத்து விட்டாயா?
எல்லாம் ப்ளூ பிலிம்.
டேய் டேய் டேய், அதெல்லாம தான் போட்டோ எடுப்பாங்க.
ஐயோ, என்ன
மூஞ்ச பச்சை நல்லா இங்க எடுக்காத. தங்கச்சி கட்டி கொடுத்து அங்க போய் எடு போட்டோ.
இது எடுத்துக்கிறாங்க, அவங்க வீட்டுல எடுத்துக்கிறாங்க.
யார் எடுத்தா? யாரு மூஞ்ச பச்சை நல்லா ஓத்தா எது எப்படிடா பெத்து போட்டா உன்ன?
வலி தாங்காத புடுங்கி கடாய்ச்சிட்டா வெளியே.
கண்டிப்பா வயிற்றுள்ள அவ்வளவு அபலம் பண்ணிருப்ப நீ.
ஆமா,
எங்க 15 பேரே பண்ற அங்க அங்க என்ன பண்ணிருப்ப?
தாம்பு கயிறு போட்டு என் கழுத்துல கட்டி வெளியே இழுத்தாங்க. நான் வரல, சேசிபி வச்சு தான் இழுத்தாங்க.
வரல.
டேய் டேய்,
பெண்களுக்கு பிரசவம் என்பது ஒரு மறுபிறவி எடுக்கிற மாதிரி தான். அதை விளையாட்டா சொல்றேன். இருந்தாலும் அண்ணிட ஆசீர்வாதம் வாங்க வேண்டாம்.
ஆ,
அடே என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்க அண்ணே.
மைத்துனரே, அந்த அங்காளம்மா புண்ணித்தலை, கூத்தாண்டர் புண்ணித்தலை, மாத்தா புண்ணித்தலை.
அங்காள புண்ணியத்துல கூத்தாண்டவரா எந்த மாத்தா?
அடுத்த மாசம் ஆபரேஷன்.
யாருங்க?
ஐயே, நகம் வளர்ந்ததை வெட்டினா பாரு.
உனக்கு
டேய் டேய் டேய், ஐயோ டேய், மூடுறா
ஐயே,
அடே போதண்ணி
முதல்ல.
இருந்தாலும் அயர்லாந்து வந்திருக்கீங்க.
வந்திருக்கேன்.
பால் சாப்பிடுறீங்களா? பழம் சாப்பிடுறீங்களா?
ஐயோ
நீர் சாப்பிடுறீங்களா? ஆரிக்கு பூஸ்ட் போன்டா இல்ல நான் மறட்டா.
ஐயோ, என்ன கூட இப்படித்தாப்பா கேட்டா. அதை நம்பித்தாண்டா நான் 1050 ரூபாய் கட்டணே.
நல்லா நீ எதையோ எங்க பலமா ஏமாந்துருக்கிற, அதனால தானே புலம்பின்னு இருக்க.
இல்லைங்க, இன்னும் யார் யார் ஏமாற போறீங்கோ அது.
சரிண்ணா, உங்களை பார்த்து விட்டேன், அண்ணியை பார்த்து விட்டேன்.
ஆமாண்டா. ஆ,
இருந்தாலும் நம்முடைய ஒரே தங்கை ஒப்பற்ற தங்கை முத்தழகி.
ஐயோ சதிகார பாவி
ஐயோ ஐயோ ஐயோ
எப்பா யா ராஜா,
ஐயோ ஐயோ
ஓயப்பா,
ஐயோ ஐயோ ஐயோ
ஓயா தொர, யா சீமா,
ஐயோ ஐயோ
என்னடா இது பொம்பளை நோயா இருக்கும்?
ஐயோ அம்மா.
வண்டி ஓட்ட ஆரம்பிச்சு.
டே ராஜா, டே
ஐயோ ஐயோ
ஐயோ
அட கடவுள், என்னத்துக்குடா அங்க பொண்ணுங்க அடுக்கிறான்?
மைத்துனரே,
அது என்னடி நடந்தது? தங்கச்சி எங்கே என்று கேட்டதற்கு அண்ணனுக்கு நெஞ்சு வலி வந்து விட்டது. அண்ணனுக்கு நெஞ்சு வலி வந்துச்சுடா.
மைத்துனரே,
அது அழாதங்க, நீங்கள் அழுதா எங்களால் தாங்க முடியாது.
உங்க அண்ணன் பாருப்பா, எப்பா உங்க அண்ணன் இன்ஸ்டால்மெண்ட்ல அழுதுங்கிறான் பாருப்பா.
வாயமுற பாவி.
ஐயோ
மைத்துனரே,
அண்ணே சொல்லுங்க அண்ணே. என் தங்கச்சி, என் தங்கச்சி எங்க அண்ணி?
ஐயோ
சிவாஜி கணேசன் கட்டாண்டா அவனாண்ட. ஐயோ ஐயோ ஐயோ, ஆடா ஆ அப்பா.
மைத்துனரே, உன் தங்கச்சி முத்தழகு இருக்கல்ல, அவ பாடசாலையில பயிலும் பொழுது இந்த விக்கி பையனை கூட்டி ஓடிட்டா.
என் தங்கச்சி முத்தழகி பாடசாலை சென்று படிக்கும் பொழுது கூட்டி போனாலும் கூட்டி போனா ஒரு ஆடவனா பார்த்து கூட்டி போனா உன்னை போல ரெண்டா கட்டா கூட்டி போய்
ஐயா, என்னை கூப்பிட்டு போனா நான் அங்க உக்காந்துக்கிறேன் செக்கு ஒரு காட்டம்.
போகி துரோகி யாரு காட்டு பாக்கமா கிடக்குறாமா?
நான் கிடையாது, காட்டு பார்த்து விக்கி.
எங்க இருக்கா? அண்ணா, அன்னி குழு அனைத்தும் உண்மையா?
ஐயோ தம்பி, ஐயோ
ஏய் தேவடியா முண்டை தலக்காணி மந்திரம் ஏத்துறாமா? பையன் 500 ரூபாய்க்கு நைறான்னா 1000 ரூபாய்க்கு நட்டுங்கிறான்.
1050 ரூபாய் எப்ப வரும்?
ஐயோ கச்சலை, எனக்கு மார்வழி தாங்க முடியல. ராயல் அக்கடு மாத்திரம் தான் எத்தனை கச்சலை.
ஐயோ
ராயில் அக்காடு மாத்திரை. ஆ ராயில் அக்காடு வானா எப்பா 18.
எழுந்து வர பாவி.
தம்பி தம்பி, இந்த தர்ம பத்தினி அனைத்து சொல்வது இவன் மீது சத்தியமான.
அண்ணா, அன்னி குருவது அனைத்து உண்மையா?
நான் கம்பெனில நினைக்க மாட்டேன்.
அண்ணே புரியுண்டா? அனைத்து நடந்த அனைத்து உண்மையா?
மைத்துனரே, நான் சொல்வது அனைத்துமே இந்த பாவி மீது சத்தியமா
அண்ணே
ஐயோ எப்படியா முண்டை என்ன பணம் வாங்காதே சாவடிச்சிருவா பழுகுது.
உண்மைப்பா.
ஐயோ பாவம், இது யார் பெத்த பிள்ளையோ? ரெண்டாம் கட்டானா இருக்குது. வரங்க போறங்களா சத்தியம் பண்றாங்களே. இந்த ஊரை ஆட்டாக்கி வீட்டுக்கு போறதுங்களே உயிரா இருக்குமா செத்து போடுமான்னு தெரியலையே.
எப்பா நான் செத்துறேன் எப்பா, 45,000 வாங்க, நீங்களா பங்கிட்டு எடுத்து போங்க எப்பா.
அடா நான் செத்து போறேன்.
தம்பி
அந்த படுபாவி என் தம்பி
என்னன்னு சொல்ல போற மகராஜா, எதுன்னு சொல்ல போற மகராஜா,
ஐ வாழை ஒன்றானவன் முடிவில் இரண்டானவன். அட்வான்ஸ் எத்தங்கடா டேய், அட்வான்ஸ்
ஐயா எஜமான ஐயா, வணக்கம் ஐயா, வணக்கம் ஐயா.
நல்லா இருங்க.
ஐயா, நாங்கள் இட்ட பயிர்கள் ஐயா அனைத்து காலகத்தில் வாழக்கூடிய மிருகங்கள் அனைத்து வந்து அழித்து விட்டது ஐயா.
பயிர்கள் இல்லையா?
மன்னர் யாருன்னே தெரியல,
ஏய்,
ஐயா,
அது அமைச்சர் வராரு பாருங்க.
யார் நீ?
இந்நாட்டு குடிமக்கள் ஐயா.
குடிமக்கள் மன்னன் யாரு, காவல்கார் யாரு தெரியாம எப்படி வந்த நீ?
தெரியல ஐயா, ஐயா தெரியல ஐயா.
தெரியாம எப்படி வந்த நீ? தெரியாம எப்படி வந்த உள்ள நீ?
என்னடா அடிக்கிறாரு?
தெரியாம என் மகன் எப்படி வந்த நீ?
இந்த சத்தியபுரி நாட்டுக்கு மன்னர் அவர்தான்.
அவர்தானா?
நான் தான் தாடா.
குடிமக்களே, ஏன் எழுந்து கொண்டு வருகிறாய்?
ஐயா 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 ஐயா, நான் மட்டும்தான் வந்தேன் ஐயா.
நீ மட்டும் தான் வந்தாயா, வேற யாராவது?
என்னாச்சு?
பார்த்தாயா எந்த ஆளுதா?
என்ன ஆனது?
நாங்கள் இடக்கூடிய பயிர் அனைத்தையும் கானகத்தில் வாழக்கூடிய மிருகங்கள் அழித்து விட்டது ஐயா.
அப்படி என்னங்க பயிரிட்டீங்க?
ஐயா, ஒரு ஏக்கரா பயிர் விட்ட ஐயா பொன்னி,
பொன்னி
பொண்ணு
அது விளைஞ்சு வர நேரத்துல அடியால திருட்டு குடும்பா ஊரை சுத்துற பண்ணி ஐயா, அங்க அங்க காட்டு பண்ணி.
விளைஞ்சு வர நேரத்துல யாரு பண்ணி? காட்டு பண்ணி.
ஆமா ஐயா, கரண்ட் வைக்க கூடாது ஐயா,
கரண்ட் வைக்கத்தானப்பா.
ஏன்?
கவர்மெண்ட்ல மாட்டிக்கணும் ஐயா.
அதனால என்னையா செய்ய வேண்டும்?
ஐயா, எங்களுக்கு அனைத்து வரிகளையும் தள்ளுபடி செய்ய வேண்டும் ஐயா.
சொல்லபடி
என்னென்ன வரி?
ஆமா ஐயா,
என்ன வரி?
என்ன வரீங்க?
ஜனவரி பிப்ரவரி.
ஜனவரி.
ஜனவரி பிப்ரவரி. இதான் ஐஸ் ஐஸ். என்னடா அவனை வக்கலாமா? ஜனவரி பிப்ரவரி ஏத்துடா.
பாவங்க, குடிமக்கள் நாட்டை விட்டு போறாங்க. குடிமக்கள் இல்லை என்றால்
எப்பொழுது குடிமக்கள் குறையை தீர்த்து வைக்க வேண்டும், கானகம் செல்ல வேண்டும், மிருகங்களை வேட்டையாட வேண்டும். எப்பொழுது நானும் அமைச்சரும் புறப்படுகின்றோம்.
புறப்பட போகிறோம்.
அண்ணா, கானகம் வேட்டையாட நீங்கள் செல்வதா?
உண்மைதானடா?
சரி என்று வார்த்தை கூறுங்கள். கானகம் சென்று வேட்டையாடி உடனே நாடு திரும்புகிறேன்.
வேண்டாமடா, அயல் நாடு சென்றிருக்கிறாய், பட்டப்படிப்பை முடித்து விட்டு வந்திருக்கின்றாய்.
அப்படியா?
உன் உடலோ அயற்சியாக இருக்கும், அதனால் அரண்மனையில் நீ ஓய்வு பெற
ஆகட்டும் அண்ணா.
ஓய்வெடுத்துக்கொள்.
வேண்டும்.
நாங்கள் இருவரும் புறப்படுகிறோம்.
என்னங்க என்னங்க, திருமண நாள் முதலா என்னை விட்டு பிரிந்ததே கிடையாது சுவாமி.
கச்சிலை, உன்னை விட்டு நான் ஒருபோது பிரிந்தது
என்னாதா என் மணலா,
உன்னை விட்டு நான் சென்றதால்
நீங்கள் என்னை விட்டு விட்டு எப்படி சுவாமி காரக தனியா போவீங்க? நான் உங்களை விட்டு ஒரு அடி பிரிந்தது கிடையாது நாதா.
நான் ஆகாத தகுந்தமெல்லாம்
செய்யுங்கம்மா, செய்யுங்கம்மா.
பணத்தை கட்டின நான் கூட தொட்டு பார்க்கலையாப்பா.
ஐயோ, பாவி,
எவன் எவனோ பில்லு வாங்கிக்கிறானே.
நீங்க போக வேண்டாம் சுவாமி,
ஐயோ, நான் போய்தான் ஆக வேண்டுமா?
போக வேண்டாம் சுவாமி.
போயப்பா,
ஐயோ,
போகாதே போகாதே பொண்ணு சாமி.
ஏய் எனக்கு இருந்தாலும் நீங்க காணக்க போறீங்க.
இருந்தாலும்
வரும்பொழுது எனக்காக அழகான மயில் குட்டி வேணும்.
மயில் குட்டி நான் பிடித்து வருகின்றேன்.
ஐயா, எனக்கு 1 லிட்டர் மயில் பால் இருந்தா வாங்க.
டேய், அது எங்க கிடைக்கும் மயில் பால?
எப்படா பால் கறக்கும்?
குட்டி போடுற மயில பால் கறக்காதா.
சரி, நான் போயிட்டு வரேன். கற்களை சென்று வருகின்றேன். தாத்தா.
அடே வயிறு ஃபுல்லாக தாங்க சாப்பிடுங்க. சரியாக புறப்படுங்க. ஏ வந்தீங்களா?
பாத்துங்க, வாசல்
அண்ணே போதானே. ஐயோ அண்ணே, என்ன ஒரு ஆட்டம் உப்பு கறிக்குது. வயசான அது கண்ணே தெரியாது. அண்ணி போதண்ணி. ஆஹா, என்ன உணவு, என்ன அறுசுவையான உணவு! இப்படிப்பட்ட அறுசுவையா டேய் இப்படிப்பட்ட சாப்பாடை சாப்பிட கொடுத்து வச்சிருக்கா.
ஐயா, அமிர்தம் மாதிரி இருந்ததா சாப்பாடு?
அண்ணியோட கை பக்குவமே தண்ணிடா.
அன்று அம்மா
அன்று நான் சின்ன சின்ன வயதா இருக்கும்போது மகனே ஓடி வர என்று மார்போடு அணைத்து காக்கையை காட்டி அறுசுவை உணவு ஊட்டினாங்களே, அந்த கை பக்குவம் எங்க அண்ணி. ஆஹா, என்ன சுவை, என்ன சுவை!
உங்க அம்மா அம்மியில அரைச்சிருப்பாங்க, அது டேஸ்ட்.
ஆமா உண்மைதான்டா.
உன் அண்ணி மிக்சியில அரைச்சிருப்பா, அது வேஸ்ட்.
ஆமா வேஸ்டா அண்ணியே வேஸ்டா.
ஏய், தொடப்ப கட்ட முறிஞ்சுக்கும்.
உரிக்க மாட்டியாம்மா?
இங்க வா,
பணத்தை கட்டி டாப்பர் டாப்பர் மாமா வேற, டாப்பர் மாமா.
ஏண்டா ஏண்டா மெண்டல் ஆட போற தலையில அடிச்சாச்சு. அண்ணே உண்ட மயக்க தொண்டனுக்கு உண்டு, வயிறார உணவு கொண்டுட்டேன். நான் ஓய்வு எடுக்க போறேன்.
இருங்க. வாடா இப்படியே வாடா.
டேய் டேய் ஓய்வு எடுக்க போறேன்டா.
ஐயா ஐயா, நான் வெளியே எடுத்துக்கணும் ஆடி கிடக்குறேன். அவன் வாயில என் கோலம் விட்டு ஆட்டம்.
எங்க எங்க
ஐயோ,
இப்படி வா, இப்படி வாடா, உட்கார்ற கீழே.
அண்ணி சொல்லுங்க அண்ணி.
முன்னாடி செவியா முன்னாடி மாட்டி
மைத்துனரே, இங்க பாருங்க, என்னை பெற்று தம்மோ நினைச்சுக்கிட்டு சச்சி நிறைய மடிமை தலை வைத்து உறங்குங்களே.
அண்ணி ஆ அண்ணி அண்ணி யாரு? டேய் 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 ஐயோ அண்ணி யாரு? பெற்றெடுத்த தாய்க்கு சமமா நான் இருக்கிறேன். மச்சனமலை யாரு? பெற்ற ஐயோ அதுக்குள்ளே என்ன கோலம் பண்ண போறான். ஏய் வா
வா வா. அம்மா இருந்திருந்தா உன்னை எப்படிலாம் தாளாட்டு பாடி அழகா தூங்க வச்சிருப்பாங்க.
ஆமாண்டா உண்மைதான்டா. சின்ன சின்ன வயதுல தாய்
நீங்க கவலைப்படாதீங்க, உன் அண்ணி உனக்கு அம்மா மாதிரிங்க.
அம்மா மாதிரியா? அண்ணி என்ன நீ?